பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு மிகுந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வஸ்வாஸ் சம்பந்தமாக, அதாவது உள்ளத்தின் ஊசலாட்டங்கள் சம்பந்தமாக ஒரு நபிமொழி உங்களிடத்திலே நாம் கூறியிருந்தோம். அது தொடர்பாக இன்னும் சில நபிமொழிகளை பார்க்க இருக்கிறோம். அதன் அடிப்படையிலே ஒரு ஹதீஸ், இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் வருகிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். என்ன நபிமொழி? அதாவது வஸ்வாஸ் சம்பந்தமாக எந்த அளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் முறையிட்டதும் அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். ஜாஅ நாசும் மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் சில மக்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்தார்கள். வந்து ஃபஸஅலூஹு, ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். என்ன கேட்டார்கள்? அன்னா நஜிது ஃபி அன்ஃபுசினா மா யதஆலமு அஹதுனா ஐயத்த கல்லம பிஹி. என்ன சொன்னாங்க ரசூல்லாட்ட? யா ரசூலல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களிலே அதை பற்றி எங்களில் ஒருவர் அதை பற்றி பேச மிக பெரிதாக கருதுகிறோம். அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் எங்களுடைய உள்ளங்களிலே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்பதாக சொன்னாங்க. அப்போ கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்ப கேட்டாங்க, புரியுதுங்களா? அதாவது எங்களுடைய உள்ளங்களிலே அதை பற்றி பேசுவதே நாங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எங்களுடைய உள்ளங்களிலே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதான் அந்த ஊசலாட்டங்கள் விஷயமாக சொல்கிறாங்க. அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வகது வஜத்துமுஹு, நீங்கள் அதனை அடைந்து கொண்டீர்களா, உண்மையிலேயே நீங்கள் அப்படி பெற்றுக்கொண்டீர்களா என்று ஒரு சந்தேகத்தை தெளிவுபடுத்தும் வகையில் கேட்குறாங்க. காலு, அந்த சஹாபாக்கள் சொன்னாங்க, நாம் ஆம் யா ரசூலல்லாஹ், அந்த மாதிரி நாங்கள் அதை பெற்றுக்கொள்கிறோம், அதை சொல்ல நாங்கள் பயப்படுறோம். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான எண்ணங்கள் எல்லாம் உள்ளங்களில் வந்து போய் கொண்டிருக்கிறது என்பதாக சொன்னாங்க. கூடுதல் தகவலாக இன்னொரு ஹதீஸில், இது முஸ்னத் அஹமது, இதுவும் சஹீஹான ரிவாயத்து தான். இந்த ஹதீஸுக்கு ஒரு விளக்கமாக வரக்கூடிய ஹதீஸ். எங்களுடைய உள்ளங்களில் அதை பற்றி பேச மிக பெரிதாக பார்க்குறோம்னு சொல்கிறோம்ல, ஒரு பயங்கரமான பாவமாக பார்க்குறோம் என்ற கருத்தில் அது வருது. அதாவது எங்கள் உள்ளங்களில் வரக்கூடிய விஷயங்களை மிக பெரிதாக பார்க்குறோம்னு சொல்கிறோம்ல, சொன்னாங்கல்ல, என்ன பெரிதாக பார்க்குறோம் என்று சொன்னால் அதை பற்றி பேச எங்களுக்கு வந்து ஒரு பெரும் குற்றமாக தெரியுது. அது சம்பந்தமாக எப்படி வார்த்தை வருதுன்னு பாருங்களேன். அதாவது இந்த சஹாபாக்களுடைய ஈமான் என்ன மாதிரி இருந்திருக்கு. இந்த வஸ்வசா பற்றி இந்த இடத்தில் உங்களிடத்தில் சொல்வதற்கு மெயின் காரணம், ஈமானை மிக பெரிதாக பார்க்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு கேள்விகளுக்கு பதிலாக இது அமையும். விமர்சனம் செய்யக்கூடியவர்களுக்கு என்னத்தை போட்டுக்கிட்டு என்ன இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை சோதிக்கத்தானே செய்கிறான் என்று சர்வ சாதாரணமாக அல்லாஹின் மேல் அதிருப்தியை தெரிவிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த நபிமொழிகள் உரைக்குமா என்று நமக்கு தெரியலை. ஏன்னா அவங்க காயங்கள் ஈமானை விட இவங்க படக்கூடிய காயங்கள் மிக பெரிதாக அவங்க சொல்கிறாங்க. அதில் நமக்கு உடன்பாடு இல்லை, மார்க்க அடிப்படையிலையும் அது தவறு. அப்படி இப்படி இருக்காங்கல்ல, உள்ளத்தில் மட்டும் வச்சுக்கிட்டு இந்த வசுவச ஹதீஸ் அடிப்படையில் அவங்களுக்கு இது பிரத்யேகமான ஒரு விளக்கமாக அமையும் என்பதற்காகத்தான் இதை உங்களுடைய சிந்தனைக்கு நம்ம கொண்டு வரோம். ஆக வாங்க, என்ன சொன்னாங்க இன்னொரு ரிவாயத்தில், லவ் அன் அஹதனா ஹர்ரமின சமாய், எங்களில் ஒருவரின் மீது வானத்திலிருந்து ஏதேனும் வந்து விழுதல் என்பது ஒரு இடியோ அல்லது கல்மலையோ இந்த மாதிரி ஏதேனும் ஒன்று அப்படி விழுந்து நாங்கள் மரணிப்பதாகிறது. கான் அஹப்ப இலைஹி மின் ஐயத்த கல்லம பிஹி, அது எங்களுக்கு மிக பிரியமானதாக இருக்கிறது இதை பற்றி நாங்கள் பேசுவதை விட. அல்லாஹ் அக்பர். அந்த மாதிரி பயங்கரமான விஷயங்கள் எல்லாம் எங்கள் உள்ளத்தில் அல்லாஹை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் வருகிறது என்ற அடிப்படையில் சொல்கிறாங்க. கருத்து புரியுதுங்களா? அதாவது அந்த விஷயங்களை பேசுவது மிகப்பெரிய பாவம் என்று நாங்கள் கருதுகிறோம். நாங்கள் அப்படி பேசுவதை விட, அந்த விஷயங்களை வெளிப்படுத்தி சொல்வதை விட, வானத்திலிருந்து ஏதேனும் முன் வந்து விழுந்து நாங்கள் அதன் மூலமாக மரணிப்பது எங்களுக்கு மிக பெரிதாக இருக்கிறது. எதை பார்க்கிறோம், இந்த மாதிரி உள்ளத்தில் வரக்கூடிய அந்த விஷயங்களை நாங்கள் சொல்வதை பார்க்கிறோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட முறையிட்டதாக முஸ்னத் அஹமதில் அது வருது. ஆக நம்ம உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸ் வந்து முஸ்லிம் ஷரீஃபில். ஆக இப்படி இந்த விஷயத்தை சொன்னதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன பதில், நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் பெற்றுக்கொண்டீர்களா, உங்கள் உள்ளத்தில் அப்படியெல்லாம் வருதா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் என்று சொல்லிட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, தாக்க சரீஹுல் ஈமான், அதுதான் தூய ஈமான் என்று சொன்னாங்க. அல்லாஹு அக்பர். அப்போ உள்ளத்தில் அப்படி வந்து நம்ம அதை செயல்படுத்தாமல் அதை பற்றி பேசாமல் ஒரு குற்றமாக கருதுகிறோம் பார்த்தீங்களா? அப்படி கருதுவது தான் நம்மிடம் சிறந்த ஈமான், தெளிந்த ஈமான், உண்மையான ஈமான் இருப்பதற்கு அடையாளம் என்பதாக இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகிறது. எனவே அந்த மாதிரியெல்லாம் வஸ்வாசு உள்ளத்தில் வருகிறது என்று சொன்னால் அதை பற்றி பேசக்கூடாது, அதை பற்றி சொல்லக்கூடாது. அது மிகப்பெரிய பாவமாக அதை பற்றி பேசுவதை நாம் நினைக்கும் பொழுது அது சிறந்த ஈமான் என்பதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தஆலா அடுத்து வரக்கூடிய அந்த நபிமொழிகளில் அந்த மாதிரி வஸ்வசா வந்தது என்று சொன்னால் என்ன ஓதணும், என்ன செய்யணும், நம்ம ஆரம்பத்தில் வந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடணும் என்று ஷார்ட்டாக முடித்து விட்டோம். இருந்தாலும் கூட அது சம்பந்தமாக இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன சொன்னார்கள் என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நமக்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.